நான் இன்றைக்கு பல பிள்ளையாரை பார்த்துவிட்டு வந்தேன். இந்த பிள்ளையார் மிக பிரம்மாண்டமாக பெரிய விநாயகர் என்று சொல்வதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிற இந்த பிள்ளையாரை பார்த்தாலே நமக்கு மனசெல்லாம் ஒரு பூரிப்பு ஏற்படுகிறது. தெய்வ நம்பிக்கை ஒன்றுதான் இந்த மனித குலத்தை காப்பாற்றுகிறது. அவரவர் அவரவர் தெய்வங்களை வணங்குகிறார்கள். மற்றவர்களுக்கு எப்படி ஒவ்வொரு மத ரீதியான நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறதோ, அது வளர்ந்து கொண்டிருக்கிறதோ, அதையெல்லாம் விட அதிகமாக நம்பிக்கையும் கலாச்சாரமும் பண்பாடும் நிறைந்தது நமது இந்து மதம். இந்த இந்து மதம் உலகமெங்கும் பரவி இருக்கிறது. இந்து மதத்தின் கொள்கைதான் எல்லோரையும் அரவணைத்து செல்கிற அன்பு, பாசம், கோட்பாடு, நெறிமுறை, வாழ்க்கை முறை, சனாதன தர்மம் என்று சொல்லி ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மறைகிற வரை அவர்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை எப்படி அமைந்திட வேண்டும், பிள்ளைகள் மீது எப்படி பாசம் காட்ட வேண்டும், பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பது உள்பட ஒழுக்கம், கட்டுப்பாடு, நெறிமுறைகள் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிற ஒரு மதம் நமது இந்து மதம். பல்வேறு போராட்டங்கள், மாற்றங்கள், கருத்துக்களை நமது தெய்வங்களே அவதார புருஷர்களாக மாறி நமக்கெல்லாம் வழிகாட்டி இன்றைக்கும் நம் வாழ்க்கையோடு பிணைந்து இருக்கிறார்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி விழா பல்வேறு இடையூறுகள் ஏற்படுகிற பொழுதெல்லாம் இந்து முன்னணி ஐயா காடேஸ்வர ஐயாவுடைய தலைமையிலே மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி சட்ட ரீதியான வெற்றிகளை பெற்று இன்றைக்கு தமிழகத்திலே சிறந்த முறையில், மிகச்சிறந்த முறையில் மற்ற மாநிலங்களையெல்லாம் விட அதிகமான விநாயகரை வைத்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் குக்கிராமங்கள் வரை, குக்கிராமங்களில் கூட இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி விழா இது போன்று விநாயகருடைய சிறப்பான
யார் என்கிட்ட எதுவுமே சொல்லல, யாரோ கட்டி வச்சிருக்காங்க ஆல்ரெடி.
கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை ஆண்டுதோறும் இது தொடர வேண்டும். பகுதி மக்கள் விநாயகர்.